raavanaa பார்வையாளர்கள் Tamil உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு விஷயம், மயிர் கூச்செறியும் விவாதம், அல்லது மண்டை பிளக்கும் மயிர் கூச்செறியும் விவாதம், இப்படிலாம் வந்து தலைப்பில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி ஒரு விடயம் நடந்தது. இந்த மே 18 ஒரு துயர நினைவு சம்பவங்கள்லாம் சுமந்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அந்த விவாதத்தை இப்போ தொடக்கூடாதுன்ட்டு அடுத்த நாள் மூடிட்டுன்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன விவாதம்னாக்கா, இயற்கையிலே கூந்தலுக்கு வந்து மனம் இருக்கிறதா இல்லையான்னு ஒரு பெரிய விவாதம் முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த போல் வந்து மயிரை வச்சு இந்த முடியை வச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா தப்பாக சொல்கிறலாம் நினைக்காதீங்க, அந்த பேர் அந்த மாதிரி, அதை வச்சு ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருந்தது. சமீபத்தில் வந்து ஒரு தனியார் இதுக்கு வந்து நேர்காணல் கொடுத்தப்ப கல்வெட்டு ஆய்வாளர் மன்னர் மன்னன், பத்திரிகையாளர், பன்முகத்தன்மை கொண்ட அந்த தம்பி வந்து சோழர்களுடைய வரலாறு அது சம்மந்தமான ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கிறாரு. அது சம்மந்தமான ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்கிறார். சமீப காலமாக இந்த பொன்னியின் செல்வன் திரைப்படம் மூலமாக பல்வேறு கருத்துக்கள் விவாதமாக வந்துட்டு இருக்கிறப்ப பொய்யும் மெய்யுமாக பல செய்திகள் வந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் சரியானதா இல்லையான்னு இந்த நேரத்தில் ஒரு புத்தகம் வந்து பல கேள்விகளுக்கு விடையளிக்கிற மாதிரியான புத்தகம், ஆய்வு புத்தகம் எல்லாம் கல்வெட்டு ஆதாரங்களோடு கொண்டுட்டு வராரு. அது சம்பந்தமான ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேர்காணலை வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. நிறைய பேர் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கம் காணும் அப்படின்ற மாதிரி தான் காலங்காலமாக இருக்கிற வரலாறு. இருக்கக்கூடிய நம்ம கருஞ்சட்டை முற்போக்கு தோழர்கள் எல்லோருமே வந்துட்டு இந்த சோழன் ராஜராஜ சோழன் காலத்துக்கே போயிடுவாங்க. நீலச்சட்டை புரட்சியாளர்கள் கூட அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பிறகு வந்த நாயக்கர்கள் காலம் 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டம் வரைக்குமாக இருந்த அந்த சாதிய ஒடுக்குமுறைகளும் இன்னும் பல விஷயங்களும் வந்தது எப்படி அப்படிங்கிறத பற்றி இது வரைக்கும் பேசுனதில்லை. அதை பற்றியான தகவலும் கிடையாது. நிறைய கருஞ்சட்டை புரட்சியாளர் தோழர்கள்லாம் விவாதிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எடுத்தோன்னே நேராக போனால் சோழர்கள் போயிடுவாங்க, இல்லைனாக்கா இப்போ வந்துடுவாங்க உங்களுக்கு. அதெல்லாம் முறியடிச்சது எங்கன்னா இப்போ வந்து periyar தான் அப்படின்னு இங்கே வந்து நிற்பாங்க. நம்ம திரும்ப இந்த periyar இங்கே வந்து நம்ம குறை சொல்கிறதுன்னு நோக்கம் இல்லை, அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்கன்றதை நம்ம சொல்கிறோம். இப்படி ஒரு விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சோழர்கள் வரலாறு அதெல்லாம் வந்து பேசும்போது அதை ஒட்டி வரும்போது நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுமே அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வருது. அதுதான் இப்போ விவாத பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. பேசுபவர்கள் அதற்கு மறுப்பு உரைக்கும் சகோதரர்கள் வந்து என்ன பண்ணணும், மன்னர் மன்னன் சொன்னதில் இவ்வளவு விடயங்கள் தவறு இருக்கிறது, கல்வெட்டு ஆய்வில் இவ்வளோ விஷயங்கள் சொன்னதாக அவர் சொன்ன விஷயங்கள் வந்து தவறு அப்படின்னு ஆதாரத்தோட மறுத்து சோழர்கள் காலத்தை நீங்கள் அங்கேயே முடக்கணும், அது வந்து தவறு அப்படின்னு அதுக்கான சான்றுகளோடு நீங்கள் முடக்கணும் அல்லது மறுக்கணும், விவாதத்தை வந்து நீடிக்கிற மாதிரி அந்த விஷயத்தை கொண்டுட்டு போகணும். என்ன பண்ணுவாங்கன்னா உடனே பட்டுன்னு இந்த திராவிடர்களுக்கு உண்டான ஒரு சிந்தனை வந்து என்ன பாரம்பரிய சிந்தனைன்னு ஒன்று இருக்குல்ல, அது உடனே என்ன செய்வாங்கன்னா பட்டுன்னு அந்த அவதூறுகளுக்காக வந்து ஒரு விஷயத்தை கிளப்பி விடுவாங்க.
மடமாற்றிக்கிட்டு போகிற விவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, உடனே பட்டுன்னு பழைய சம்பவம் எதனா ஒன்று இருக்குது, இல்லை வேறு எதனா ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து போட்டு இதில் பொருத்தி மடமாற்றிட்டு போயிடுவாங்க. மன்னர் மன்னன் வந்துட்டு சிஸ்டீன் அப்படின்ற ஒரு மூலப்பொருள், இந்த மயிர் சொல்கிறாங்கல்ல முடி, இதிலிருந்து தான் எடுக்கிறாங்க. அது வந்து சாக்லேட் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருள்களை அது வந்து கலக்கிறாங்க அதை அப்படின்றத பற்றி இதுக்கு முன்பாக ஒரு விடயம் வந்து பேசி அது பல மாதங்கள் ஆனது. அந்த விடயங்களை எடுத்துக்கிட்டு வந்து mr.gk அப்படின்னு ஒரு சகோதரர் இருக்கிறார் யூடியூப்பில். அந்த பேரில் தான் நிறைய இந்த அறிவியல் தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருப்பார். வீட்டில் பிள்ளைங்க பார்க்குறப்ப எப்பயாவது பார்த்து அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடா தம்பி யார் ஒரு சயின்டிஸ்டானா இல்லைன்னா சயின்டிஸ்ட் மாதிரி நினச்சிக்கிட்டு நிறைய பேசுவார் அவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தம்பி வந்து எடுத்து போட்டு ஒரு வீடியோ பண்ணுறார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த தம்பி மன்னர் மன்னன் ஒரு வீடியோ போட்டிருந்தார்ல, அது மாதிரி முடியிலிருந்து வந்து செஸ்டின்னு ஒரு ரசாயன பொருளை எடுக்கிறாங்க. அது வந்து இந்த உணவுப் பொருட்கள்லாம் அந்த சாக்லேட்டு, ப்ரெட்டு இன்னும் இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி அதை வந்து எடுத்து போட்டுவர் என்ன பண்ணுறாரு, 1950ஓட அப்படியான விஷயங்கள் வந்து நின்று போச்சு. அந்த செஸ்டின்ன்றது இந்த ரசாயன பொருள் வந்து எடுத்துருக்கிறது உண்மை தான், ஆனால் அது 50க்கு பிறகு வந்து இல்லை. திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கிற முடியெல்லாம் வந்து என்னென்னா ஜவுரி முடி தைக்கிறதுக்கு தான் போகுது அப்படி வந்து அந்த டேட்டாலாம் எடுத்து போட்டு திருப்பதி தேவஸ்தானத்தில் முடி எவ்வளோ வருது என்ன ஏதுன்னு இதெல்லாம் போட்டு பேசி, ஆக மன்னர் மன்னன் வந்து பொய்யா சொல்லக்கூடிய நபர், இதுதான் சுருக்கமாக கட்டுக்கதைகளை விடக்கூடிய நபர் அப்படின்னு இந்த நேரத்தில் பெருசாக வந்து பிரபகண்டா பண்ணுற மாதிரி அவர் போட, அதை ஒட்டி உடனே அந்த நம்ம கருஞ்சட்டை தோழர்கள்லாம் வச்சுருக்கிற யூடியூப்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரே கூப்பாடு போயிட்டு ஐயோ அந்த மாதிரி மன்னர் மன்னன் பொய்யா சொல்லிட்டாரு, சாப்பிட்ற பொருளெல்லாம் சாக்லேட்டு ப்ரெட்டு இப்படியான விடயங்கள்லாம் வந்து செஸ்டின் வந்து கலக்கிறாங்க, அது மயிரிலேருந்து எடுக்கிறாங்க அது அப்படின்னு சொல்லி பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படி சொல்கிற ஒரு வரலாற்று நூலை கொண்டு வந்தால் எப்படி இருக்கணும், அங்கே கொண்டு வந்து முடிச்சு போடுற மாதிரியான விஷயங்கள். இதுதான் அந்த திராவிடத்தினுடைய கலாச்சாரம். இந்த தொடக்கத்துலேருந்து எந்த காலகட்டத்திலையும் சரி, இவங்க திராவிடத்தினுடைய பரம்பரை அப்படின்னு நீதி கட்சிக்கு போய் நிற்பாங்கல்ல, நீதி கட்சியிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா எந்த காலத்துலேயும் யோக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி இவங்க வரலாற்று வழியில் வந்ததாக வரலாறே கிடையாது. ஒரு விஷயத்தை வந்து எடுத்து விவாதிக்கணும்னு பேசும்போது அதுலேருந்து மடமாத்துற மாதிரி பெருசாக வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டுட்டு போயிட்டு பண்ணுவாங்க. நீதி கட்சி வந்த பிறகு தான் உங்களுக்கு இப்படியாக நாங்கள் வந்து பண்ணோம் போனோம் நெடுக்க பொழந்தோம் ரெண்டாக பிரித்தோம், சனாதனத்தை நாங்கள் உடைச்சோம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம், எதுக்கு எடுத்தாலும் அந்த மக்களை வந்து அது ஒரு நாளைக்கு இருக்குது பெரிய கச்சேரி பேசுவோம், நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த நீதி கட்சியில் இருக்கிற பிதாமகன் ஒருத்தர் தான் முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிசைகளை 2000க்கு மேலே அந்த பென்னி மில் விவகாரத்தில், பெரம்பூர் பென்னி மில் இருக்கு இல்லைங்களா உங்களுக்கு, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய வியாசர்பாடி பகுதி, அந்த ஏரியா முழுக்க மிக பெரும் குடிசை பகுதிகளாக இருந்தது. உழைக்கும் மக்கள் அன்றைக்கி எல்லாமே அந்த மில்லில் வேலை செய்துட்டு இருந்தாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பகுதி அது. அதில் வர ஒரு தொழிற்சாலை பிரச்சனை போராட்டம் அந்த பிரிட்டிஷ் கம்பெனிக்கு எதிராக நடக்கிற ஒரு விடயத்தில் அவங்களெல்லாம் ஆதரித்து நின்னாங்கன்றதுக்காக வேண்டி குடிசைகளை கொடுத்த கும்பல் தான் இது. முதல்ல அவங்க தான் அந்த வேலையை தொடங்கி வச்சது. நீதி கட்சியினுடைய பிதாமகன்களில் இருக்கிறவங்க தான் தொடங்கி வச்சாங்க அதை.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது அதை மடமாற்றி கொண்டுட்டு போகிறது தான் உங்கள் வேலை. ஒன்றுக்கும் உட்காந்து நேரடியாக இந்த விடயத்தை பற்றி பேசுவோம், இதுக்குள்ளாக வந்து விவாதிப்போம் அப்படின்னா வரவே மாட்டாங்க. உடனே வந்து ஏற்கனவே ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லி, இதில் வந்து ஒரு அழகு என்னென்னா, இந்த ரோட்டு கடையில் போகிறப்ப நம்மளாம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலையில் எங்கேயாவது கடையெல்லாம் இருக்கிறப்ப ஆம்லெட் போடுவாங்க. கடை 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 கடைன்னு போட்டு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இருப்பான். 10 ஆம்லெட் ஒன்றா போடுறப்ப என்ன பண்ணுவோம், 6 முட்டை கூட 4 கரு முட்டை இருக்கும், அந்த கருலாம் வச்சுருக்க முட்டை அதையும் சேர்த்து உடச்சி விட்டு ஒரு கலக்கு கலக்க கடை கடை கடைன்னு அடைச்சி அப்படியே ஊற்றுவான். ஊற்றி வந்து எந்த ஆம்லெட்னு வெட்டி வெட்டி துண்டு துண்டாக கொடுப்பாங்க. நம்ம ஆஹா சூப்பர் ஆம்லெட்டுன்ட்டு போயிடும். அந்த மாதிரி உண்மையான சம்பவங்களுக்கு கூட 1 2 வச்சுக்கிட்டு பொய்யா கட்டமைச்சு உண்மையோடு சேர்ந்து பொய்யும் வச்சிடுறது. திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய முடி இப்படி பாருங்கள், கூந்தல் இந்த தோப்பா முடி தயாரிக்கிறதுக்கு பெண்களுடைய தோப்பா முடி வெளிநாடுகள் முழுக்க ஏற்றுமதி நீக்கி இப்படியாக இருக்குது. அந்த உண்மையை சொல்லி அது கூட வந்து இந்த செஸ்டின் வந்து 50லேயே நிறுத்திட்டாங்க இல்லைன்றதை சொல்லி மொத்தமே மன்னர் மன்னன் பொய் சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிர் பிரச்சனையில் ஒரு பெரிய பஞ்சாயத்து வச்சு முடிச்சிருந்தாங்க. பிறகு நேற்று அது பார்க்கும்போது மன்னர் மன்னன் அதை போட்டு ரெண்டாக உடச்சி சுக்குநூறாக போட்டிருந்தார். என்னென்னா 2023 இப்போ வரைக்கும் சீனாவில் 80% செஸ்டின் வந்து இந்த மயிரை வச்சு தான் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் லண்டன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இது பற்றியான விவாதம் வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்குது. பிரெட்டில் வந்துட்டு இப்போவும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு 2022 லண்டனில் அதை பற்றியான ஒரு ஆர்டிகல்லாம் வந்துருக்குது. இன்னும் சில விஷயங்கள்லாம் போட்டு ஆதாரத்தோட சொல்லி இஸ்ரேலியர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள்லாம் வந்துட்டு இதை வந்து சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும்னு ஒரு கட்டுரை வந்திருக்குது. என்னென்னா இந்த செஸ்டின் அதுக்குள்ளே கலந்துருக்கிறாங்க, முடியிலிருந்து எடுக்கக்கூடிய ரசாயனம் அப்படின்ற விவரம். அதாவது 1950ஓடு நின்று போயிடுச்சு. மன்னர் மன்னன் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சாக்லேட்டு ஒன்று உள்ளிட்ட இந்த மாதிரியான உணவுப் பொருள்களை வந்து சிலது அந்த மாதிரி கலக்கிறாங்க செஸ்டின் என்ற ரசாயன பொருளை, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி கட்டமைச்சாங்களே இந்த கூட்டம் எல்லாம் உட்காந்துக்கிட்டு mr.gk மூலமாக அப்படின்னு வச்சுக்கலாம். சகோதரர் சொன்ன அந்த விஷயத்தை எடுத்து இவர் ரெண்டாக போட்டு சுக்குநூறாக உடச்சி இந்த நிமிடம் வரைக்கும் உலக நாடுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க டேட்டாவோடு அதை சொல்லிக்கிறார். நான் விரிவாக அதை பற்றி சொல்ல வரல. அவருடைய பயிற்சி இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா மன்னர் மன்னன் தெளிவாக அதை பற்றி விவரிச்சிருக்கிறார். திருப்பதியிலேருந்து வர முடியில் மொத்தம் எவ்வளவு முடி வருது, அதில் வந்து எத்தனை ஆயிரம் முடிகள், எத்தனை ஆயிரம் டன் வந்து 200 டன் வந்துட்டு முதல் தர முடி, ரெண்டாவது தர முடின்னு இப்படி போக கடைசியாக இருக்கக்கூடிய எதுக்கும் விலையில்லாத ஓரளவு குறிப்பிட்ட அளவில் இருக்கிற அந்த குறைந்த விலையில் இருக்கக்கூடிய முடி அதிகபட்சமாக 1,37,000 நினைக்கிறேன் அத்தனை டன் வந்து எங்கே போகுதுன்னா இந்த மாதிரியான செஸ்டின் தயாரிக்கிற அந்த ரசாயன பொருள் தயாரிக்கிறதுக்கு தான் போகுதுன்றதெல்லாம் விவரமாக போட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க வந்து இந்த சொன்னல அந்த ஆம்லெட் போட்ட கதை, ஒரு 6 முட்டையோட 4 கருமுட்டையும் கெட்டு போன முட்டையும் போட்டு அடித்து கடை கடகடன்னு ஊற்றி பண்ணுறது தான் திராவிட மாடல். காலங்காலமாக நடுநிலையாளர்கள்னு இருப்பாங்க.
செஞ்சட்டை தோழர்னு இருப்பாங்க, கருஞ்சட்டை தோழர்னு இருப்பாங்க, நீலச்சட்டை தோழர்னு இருப்பாங்க. கடைசியாக வந்து ஒரு பெரும் மழை அடிக்கும்போது எல்லா பெயிண்ட்டும் கரைஞ்சி பார்த்தா திராவிட மாடல் உள்ளே தெரியும். அவங்க நோக்கம் என்னென்னா, அந்த Tamil தேசிய தளத்துக்குள்ளே வர ஒவ்வொருத்தருமே வந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லி உடச்சி அப்புறப்படுத்தணும். அவர்கள் களங்கமானவர்கள், எதுலையுமே வந்து இல்லை பொய்யா சொல்லிட்டு இருக்கிறவங்கள வேறு ஏதாவது ஒரு விடயத்தை வந்து சொல்லி கையை பிடிச்சி ஈத்த கதையெல்லாம் அப்படின்னு சொல்லி இதில் கொண்டுட்டு வராங்க. பேசுகிற விடயம் வந்து வேறு, அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நீ கையை பிடிச்சி இழுத்தியா, சொம்பு மறைச்சியா, அதை மறைச்சியா, இப்படி தான் பேசி மடமாற்றி கொண்டுட்டு போகிறது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு பெரும் ஊடக பலம் வந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது உடைய தொடங்குது. அதனால் வந்து என்ன பண்ணுறது, பெரிய ஒரு கூப்பாடு. இன்றைக்கி இருக்கிற விடயங்கள் என்னென்னா, ராஜராஜ சோழனை பற்றியான ஒரு பெரிய விவாதம் எல்லாருக்கிட்டையும் வந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்னது வந்து சனாதானம் இருந்தது அப்படின்ற, சனாதானத்துடைய பிதாமகனே சோழன் தான், ராஜராஜ சோழன்றீங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட நிலத்தை பிடுங்கிட்டதா சொல்லி ஒரு கட்டுக்கதையை வச்சுருக்கீங்க. உண்மையில் அப்படி நடந்ததா இல்லையானா இல்லை அப்படின்றத அழகாக ஆதாரப்பூர்வமாக கொண்டுட்டு வராங்க. பிறகு அது எப்போ வந்தது அப்படின்றது தான் முக்கியம். 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு விஜயநகர பேரரசு வருது, நாயக்கர்களுடைய ஆட்சியெல்லாம் வரும்போது என்னென்னலாம் நடந்தது, தேவர் அடியார்கள் இங்கே இருந்தாங்க, அவங்க வேற, தேவதாசிகள் என்ற முறை கொண்டு வந்தது அவர்கள் 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு நாயக்க மன்னர். இப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா புட்டு புட்டு வச்சு அதே கல்வெட்டு ஆதாரத்தோடு உடைக்கும் போது இவங்களுக்கு ஒரு பதட்டம் வருது. என்னடா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாமல் நம்ம மறைச்சி வச்சுட்டு இருந்தோமே, அது எல்லாமே இந்த தம்பி எடுத்துகிட்டு வந்து வெளியில் சொல்லிட்டு இருக்கிறானே. உடனே என்ன பண்ணோம், ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு கற்று கற்று கூப்பாடு போட்டு பொய்யை சொல்கிறான் பொய்யை சொல்கிறான் பொய்யை சொல்கிறான்னு சொல்லி சொல்லி சொல்லியே கொண்டு வந்து ஒருத்தர் ஆக்கிறது. என்ன ஐயா செய்தார் இது வரைக்கும் பெரியார்னா, periyar தான் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. சேர்ந்து ஒரு பெரிய கூப்பாடு போட்டு தமிழ்நாடு முழுக்க கத்தி கத்தி உலகம் முழுக்க கத்தி கத்தி அது ஒரு உண்மையாகவே ஆக்கிட்டாங்க. உண்மையிலேயே இடஒதுக்கீட்டில் பிதாமகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அன்றைக்கி இருந்த நேரு, பிரதமர் நேரு, பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், இவங்க இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து காங்கிரஸ் தலைமையில் இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து நேருக்கிட்ட ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்குறாங்க. அந்த பகுதியை காண மறைச்சிட்டாங்க. அதை காங்கிரஸ், இங்கே இருக்கிற காங்கிரஸும் வந்து ஒரு வீரியமான காங்கிரஸ் நாங்கள் தான் சொல்லி அரசியல் பண்ணுற ஆள் இன்னைக்கு இங்கே இல்லை. அப்படியே மயக்கத்தோடு போயிட்டு நேராக வந்து கோபாலபுரத்து சோத்தில் அப்படியே முட்டின மாதிரியான காங்கிரஸ் தான் அங்கே இருக்குது. உன் கட்சிங்க என்ன செய்தது? உங்கள் தலைவர் காமராஜர், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இப்படியான பெருந்தலைவர்கள்லாம் என்ன மாதிரிலாம் கொண்டுட்டு வந்தாங்க. ராஜாஜி வந்துட்டு சனாதன கல்வியை கொண்டுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே ராஜாஜி தான் ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் முதன் முதலாக ஒருத்தர் அமைச்சராக்கி கொண்டுட்டு போனார். பழனி கோயிலுக்கு பரிவட்டம் கட்டு அவரும் மந்திரி அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் புரட்சியை பண்ணது அது. அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணன்ற மாதிரி சொல்லிட்டு periyar தான் புரட்சி செய்தார். எங்கப்பா எந்த கோயிலில் செய்தார்னா இன்ன வரைக்கும் அந்த விவரங்களை கொடுக்குறதே இல்லை. வைக்கத்தில் போய் போராடினார். சரி, வைக்கத்தில் கோயில் இருந்துச்சு, போராடினார், மறுக்கலை. அங்கே அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததே காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி தலைவராக தான் அவர் வந்து போனார். யார்? periyar, ஈவே ராமசாமி நாயக்கராக தான் போனார் அன்னைக்கு, பெரியாராக போகலை அப்படின்ற விவரத்தை போட்டு உடைச்சோம்னா உடனே இங்கே ஒரு பதறது. தமிழ்நாட்டுக்குள்ளே இத்தனை கோயில்கள் இருக்குது, எந்த கோயிலாவது அவர் போய் வந்து நடத்தினாரா? மக்களை அழைச்சிக்கிட்டு போய் நடத்தினாரா?
காங்கிரஸ் நடத்தியிருக்குது. காங்கிரஸுக்கு துணையாக ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னும் பல பேர் இருந்திருக்கிறாங்க. நிறைய பார்ப்பனர்கள் தலைமையில் தான் ஒரு ஒரு பகுதியில் அந்த போராட்டம் நடந்தது. கோயில் நுழைவு போராட்டம். periyar எங்கே நடத்தினார், ஏன் நடத்தலை, இந்த கேள்விக்கு பதில் இல்லை. சரி, சாதி எங்கன்னா ஒழிச்சிருக்கிறீங்கன்னா இன்ன வரைக்கும் ஒழிச்ச பாடு இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை இன்றைக்கும் பிடிங்க போட்டுட்டு இருக்கிறீங்க. பார்ஷியாலிட்டி. அங்கே திமுக கொடி பறக்குது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு ஊர் எல்லையில், பாரதிய ஜனதா கட்சி கொடி பறக்குது. ஒரு 32 வருஷத்துக்கு மேலே அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி பறக்கிறதுல சிக்கல் இருக்குது உங்களுக்கு. சனாதானம் அப்படி இருக்குது. இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், உடனே அவதூறு தூக்கிட்டு வந்து பேசணும். நம்ம அந்த மாதிரி நிறைய பேசணும்னா அவர்கள் தரப்பில் ரொம்ப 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 டேமேஜ் ஆகிடும். என்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திமுகவுக்கும் பெரியாருக்குமான அந்த சண்டை நடந்ததில்ல, அவங்க வந்து திமுக விட்டு பிரிஞ்சு வந்து 44 49 திராவிட முன்னேற்ற கழகம்னு தொடங்கின அந்த காலகட்டம் தொடங்கி, அதுக்கு முன்னாடி 48லேயே தொடங்கிடுது. 47ல் இப்போ அவங்களுக்குள்ள சலசலப்பு வந்துடுது. 49ல் தொடங்கி 67 வரைக்கும் திமுக அரியணையில் உட்கார்ற வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா periyar திமுகவை பற்றி பேசுனது என்னென்ன அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டோம்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அது எங்கே அவர் பேசுனது காணோன்னா அதை நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், அங்கேயும் வரலாற்றை ஊற்றி மறைச்சிருது. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இவ்வளோ வரலாற்று மறைப்பாளர்களாக இருக்கும்போது வரலாற்று காலங்களில் நீங்கள் எவ்வளோ புதைச்சிருப்பீங்க, எவ்வளோ ஆவணங்களை அழிச்சிருப்பீங்க, அதிகாரம் உங்ககிட்டே தான் இருந்திருக்கு, எவ்வளோ விடயங்களை நீங்கள் வந்து செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அதுக்கான விடைகள்லாம் தேடும்போது ஆய்வில் கொண்டுட்டு வரும்போது ஒரு பதட்டம் வருது. உடனே சேத்தவாரி அடிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லி மடம் மாற்றுறது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா mr.gk புழக்கப்பட்டார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. 2023 வரைக்கும் அந்த cysteine மயிரிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ரசாயன பொருள் பயன்பாட்டில் தான் இருக்குது. சீனாவில் அதிகமாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. உலக நாடுகள் முழுக்க இன்றைக்கி போயிட்டுருக்குது. திருப்பதி தேவஸ்தான கோயிலேருந்து மீதி இருக்கக்கூடிய கூந்தல்லாம் தயாரிக்க முடியாத முடிகள்லாம் எடுத்துகிட்டு அது எல்லாம் அங்கே தான் போகுது, ஒன்று இங்கே தயாரிக்கணும், இப்படியான நிலைப்பாட்டில் தான் இன்றைக்கி இருக்குன்னு புட்டு புட்டு அதை வந்து வச்சு இவ்வளோ சொன்ன பிறகு இன்றைக்கி இந்த பக்கம் அதுக்கான மறுப்பு எதுவும் இல்லை. அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க அடுத்த விஷயத்துக்கு. எப்பவுமே இவர்களுக்கு பாதகமாக ஒன்று வருதுனாக்கா அப்படியே படுத்துக்குவாங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ சாராய மரணத்தை எடுத்துக்குங்க, தமிழ்நாட்டுக்குள்ளார 22 பேருக்கு மேலே மரணம், இன்னும் நிறைய ஊசலாடிக்கிட்டு இருக்குது, உயிர்கள்லாம் ஊசலாடிக்கிட்டு இருக்குன்றாங்க. அந்த கிராமத்துலேருந்து இந்த கிராமத்தினுடைய ஆண் வர்க்கத்தையே அழிச்சிட்டிங்களாடா பாவி அப்படின்னு ஒரு அம்மா அழுவுறதும் பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை வந்து இதே அதிமுக அரசில் நடந்திருந்தால் ஒட்டுமொத்த மீடியாவும் அங்கே தான் போய் கேம்ப் அடித்து லைவ் 24 மணி நேரமும் எல்லார் உசுரையும் எடுத்திருப்பானுங்க. 24 மணி நேரமும் லைவ் ஓடி இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக வலைத்தளங்கள், திராவிட ஆதரவு சமூக வலைத்தளங்கள்லாம் அங்கே போய் ஒவ்வொருத்தர்கிட்ட மைக்கு நீட்டி நீட்டி எல்லாத்தையும் வேரோடு கொண்டு வந்து போட்டுங்க வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி ஏதாவது நடந்ததானா இல்லை, பட்டும் படாமல் அப்படியே ஒரு செய்தியை சொல்லி அப்படியே கடந்து போகிற மாதிரி பண்ணிவிட்டு விரிவாக எல்லாமே இந்த பாருங்கள், இந்த குறிப்பிட்ட ஒரு லிஸ்ட்டெலாம் நம்ம எடுத்து போடுறதுனா தாராளமாக போடலாம். அந்த யூடியூபர்லாம் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஏன் மற்ற விஷயத்தில் போய் உட்காந்து உட்காந்து பேட்டி எடுத்துகிட்டு வந்தீங்களா, இந்த விஷயத்துக்கு ஏன் பேட்டி எடுக்கலை அப்படின்னா இல்லை, இதுதான் உங்களுடைய லட்சணம். அதாவது வரலாற்று மறைப்பாளர்கள் பொதுவாகவே இந்த திராவிட மாடலிஸ்ட்டுகள் எல்லாருமே வரலாற்று மறைப்பாளர்கள். அதுக்கு எதிராக வரலாற்று உண்மையான வரலாற்றை மன்னர் மன்னன் போன்றவர்கள் கொண்டு வரும்போது அவர்கள் மீது சேற்றுவாரி அடிப்பதற்காக ரொம்ப கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு கூட்டமாக தான் இன்றைக்கும் தங்களை வந்து திருந்தாத ஒரு நபர்களாக வந்திருக்காங்க. ரொம்ப நல்லவர்கள் போல வேடம் போட்டுக்கிட்டே வருவாங்க. திடீர்னு ஒரு பெரிய டாக் ஷோன்னு சொல்லுவாங்கள்ல, பெரிய நிகழ்ச்சி நிரல், அந்த மாதிரி பிரதான ஊடகங்கள் இருக்குல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய பிரதான ஊடகங்களில் நிகழ்ச்சி நடத்துகிற அந்த திராவிட பெருந்தகைகள் இருக்காங்கல்ல, அந்த திராவிட பெருந்தகைகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை இப்படியான யூடியூபர்களை கூப்பிட்டு ஒரு அடையாளப்படுத்துறது, தனக்கான ஆட்களை வந்து முன்னிலைப்படுத்துறது. இதுதான் அந்த திராவிட கிட்ட இருக்க ஒரே கை வந்த கலை. Tamil தேசிய தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்கால ஒருத்தன் வாரி விடுற மாதிரி தான் இன்றைக்கும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதில் தப்பி தவறி மேலே வந்து நின்னா உண்டு. அந்த இடத்துல பாருங்கள், தனக்கு சாதகமான ஒரு ஆள் வராங்க, திராவிட ஆட்களாக உடனே தூக்கி ஒரு பெயிண்ட் அடித்து ஒரு பெரிய முகமாக காட்டி நிறுத்தி அவர் மூலமாக எல்லா வேலையும் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் இருக்குது. காலந்தோறும் வரலாற்று புரட்டாளர்கள் இன்றைக்கி நேற்று இல்லை, காலந்தோறும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அது சமீபத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த மயிர் கூச்செறியும் விவாதம், மயிர் பற்றிய அது வந்து மண்டையை பிளக்கக்கூடிய ஒரு விவாதமாக நடந்து முடிந்திருக்கிறது. இதிலும் வந்து தம்பி மன்னர் மன்னன் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் மீது ஒரு பெரிய சேற்றவாரி அடிக்கிறதுக்கான வேலை முனைப்பாக நடந்தது. இது ரெண்டாவது முறை இல்லை, மூன்றாவது முறையாக நடந்திருக்குது. அவருக்கு எப்போல்லாம் ஒரு முக்கிய விஷயத்தை கொண்டுட்டு வர்றாரோ அப்போல்லாம் அவர் மேலே ஒரு பெரிய வந்து சேத்தவாரி அடிக்கிற மாதிரியான வதந்திகளை பரப்பி பொய்யர் புரட்டுக்காரர் அப்படின்னு சொல்லி முடக்கிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அவர் திரும்ப ஏதாவது ஒரு ஆதாரத்தை தேடி எடுத்துகிட்டு வந்து, இல்லைப்பா நான் சொன்னது சரிதான், கொஞ்சம் மூடிக்கிட்டு அந்த பக்கம் போகிறீங்களா, இந்த வரலாற்று திருடர்களுக்கெல்லாம் இதுதான் பதில்ன்ற மாதிரி சொல்லி முடிப்பார். இப்போவும் அதுதான் நடந்திருக்கிறது. ஆக இதில் வந்து நம்ம உணர்ந்துக்க வேண்டியது என்னென்னா, ஒரு நம்பகமான நபர்கள்னு சில பேரை நம்ம பார்க்கும்போது திடீர்னு அவங்க வந்துட்டு ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே போய் நான் இந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறேன்னு அம்பலப்பட்டு போய் நிற்கிற விடயம் இருக்குது இல்லை. இப்போ நாமெல்லாம் எடுத்தோம்னா இந்த தளத்தில் தான் இருக்கிறோன்னு சொல்லிகிட்டே வேலை செய்கிறோம். அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் நட்ட நடுநிலையாளர்கள்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக எங்கே போய் நிற்பாங்கன்னா அந்த கூட்டத்தோடு போய் நிற்கிறது, அம்பலப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம இதை சொல்ல வரோம். தெரிந்து தெளிந்து கொள்ளுங்கள் என்பது தான் நம்ம இந்த சமூகத்துக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இது வந்து இந்த தமிழுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தமிழர் அல்லாதார் அப்படின்லாம் சொல்ல வரல, ஒட்டுமொத்த இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனித சமூகத்துக்கும் சொல்கிறாங்க. பொய்யர்கள் எப்படிலாம் ஒரு விஷயத்தை மடமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, அது எப்படிலாம் ஒரு அரசியலாக மாறுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு நல்ல அரசியலை உள்ளே கொண்டுட்டு வர முடியும் அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு கருத்தாக நான் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.